Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, youtube தரப்புலேருந்து நவம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து ஒரு முக்கியமான அப்டேட் சொல்லியிருக்கிறாங்க. இந்த அப்டேட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஆன்லைன் கேம்லிங் இந்த இதில் வந்து நீங்கள் விளையாடும்போது இதை வந்து நீங்கள் பெட்டு வச்சு விளையாடக்கூடாது, இதில் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஆன்லைன் கேம்லிங் வந்து இனிமேல் வந்து அலௌடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனவே வந்து இதில் ரொம்ப கவனமாக இருங்க, இல்லைன்னா உங்களுடைய சேனலுக்கே மிகப்பெரிய ஆப்பு வந்துடும். அதனால் அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது அப்டேட் அப்படி அப்டேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சோசியல் கேசினோ அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் அதாவது வயலேஷன் இருக்கிற மாதிரி இனிமேல் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இதாவது அதாவது நீங்கள் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அதாவது ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் மட்டும்தான் கொண்டு வந்திருக்காங்க, இதை தவிர வேறு எதுவும் இதுக்கு சொல்லப்படலை. அதனால் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க மட்டும்தான் இதை வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிராஃபிக் கேமிங் வைலன்ஸ், அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய கேமில் வந்து அடுத்தவங்கள வந்து துன்புறுத்துகிற மாதிரியோ அல்லது வந்து ஏதாவது தகாத வார்த்தையை பயன்படுத்துகிற மாதிரியோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய வைலன்ஸாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று பயன்படுத்திங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பாக அமையும். அதனால் வந்து உங்களுடைய சேனலுக்கே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வயலன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா தொண்ணூறு நாளைக்கு மேலே வந்து அதை நம்ம பயன்படுத்த முடியாது. பயன்படுத்த முடியாதுன்னா அது வரைக்கும் நமக்கு அந்த இது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து அடிக்கடி அதிகமாக வந்து ரீல்ஸில் பயன்படுத்துறதுனால அந்த ரீல்ஸ்க்கு வந்து வாட்சிங் லிமிட் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கொண்டு வந்துருக்கு வரப்போகிறாங்க. ஏன்னா அது வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து இவ்வளோ டைம் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நிறையா பேர் அதில் மூழ்கி கிடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அதில் அவங்க என்ன தான் கொண்டு வந்தாலும் சரி, நமக்கு தெரியும், நம்மளாம் கண்ட்ரோல் பண்ணால் தான் உண்டு, இல்லைன்னா வந்து அதை வந்து நிறுத்தவே முடியாது. நம்ம என்ன டைம் கொடுத்தாலும் அதுக்கு மேலே பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். எனவே வந்து இது மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங்.